திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் லாக்அப் டெத் விவகாரமே தமிழகத்தை உலுக்கி வரக்கூடிய நிலையில் மற்றொரு சம்பவம் THENI மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் இளைஞர் ஒருவரை காவல் ஆய்வாளர் மற்றும் சிறப்பு சார்பு ஆய்வாளர் தாக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல் ஆய்வாளர், சிறப்பு சார்பு ஆய்வாளர், காவல்துறையினர் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்த நிலையில் தற்போது அவர்களை ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. THENI மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியில் இருப்பவர் அப்துல்லா, சிறப்பு சார்பு ஆய்வாளர் சுயசம்பு மற்றும் ஏராளமான காவல்துறையினர் அங்கு பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த காவல் நிலையத்திற்கு இளைஞர் ஒருவரை அழைத்து வந்து காவல்துறையினர் அந்த இளைஞரை காவல் நிலையத்திலேயே வைத்து கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். காலால் எட்டி உதைத்திருக்கிறார்கள். லத்தியால் தாக்கக்கூடிய காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் தனிப்படை காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த காவலர்கள், தனிப்படை காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பு தனிப்படைகள் அனைத்தும் கலைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் காவல் ஆய்வாளர் உட்பட ஐந்து பேர் தற்போது இந்த THENI வழக்கில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணை தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த சம்பவம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக, அதாவது ஜனவரி மாதம் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தகவல் சொல்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது, அந்த சிசிடிவி பார்க்கும்போது அந்த இளைஞரை சரமாரியாக காவலர்கள் அங்கு தாக்குகிறார்கள். விசாரணை என்ற பெயரில் காவல்துறை ஏன் இந்த மாதிரியான ஒரு கோர முகங்களை காட்டுகிறது, எல்லை மீறுகிறதா காவல்துறையினுடைய வரம்பு என்ற கேள்விகளை எழுப்புகிறது. ஏற்கனவே இந்த சிவகங்கை சம்பவம் குறித்தான அதிர்வலைகள் ஓயாத நிலையில் தற்போது THENI சிசிடிவி வெளியாகி இருப்பது, தமிழகத்திலும் இது போன்ற எத்தனை சம்பவங்கள் நடைபெறுகின்றன, காவல் நிலையங்களில் சாமானியர்கள் எத்தனை துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது.